Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் களுவாஞ்சிக்குடி அஸ்ரப்பிற்கு நித்திரை வராது, சாடும் கருணா. உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு கோரும் தேசபந்து தென்னக்கோன். பாழடைந்த காணியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன், வெளியான தகவல். அதிரடியாக கைது செய்யப்பட்ட மொட்டு வேட்பாளர், நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. மகிந்தவுக்கு அவசர சத்திர சிகிச்சை, அவரின் வீட்டில் குவியும் அரசியல்வாதிகள். திருகோணமலையில் மின்சார வேலியில் சிக்குண்டு இருவர் பலி. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஒரு தொகை தங்கம் காவல்துறை மாதிபரிடம் கையளிப்பு. தடை விதிப்பின் மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பிக்கும் ட்ரம்ப். தொடர்வன விரிவான செய்திகள். களுவாஞ்சிக்குடி அஸ்ரப்பிற்கு பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் நித்திரை வருவதில்லை என கருணா அம்மான் தெரிவித்துள்ளார். வாழைச்சேரியில் இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். களுவாஞ்சிக்குடி அஸ்ரப்பின் வாயில் வரும் வார்த்தை பிள்ளையான் பிள்ளையான். பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் அவருக்கு நித்திரை வருவதில்லை. அரசியல் பழிவாங்கலில் திட்டமிட்டு பிள்ளையானை கைது செய்தார்கள். இந்த உலகம் முழுவதும் பிள்ளையான் என கத்துகிறார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எழுபத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக வீட்டுக்கு வாக்களித்து வீடும் இல்லாமல் தமிழ் மக்களை நடுத்தெருவில் கொண்டு வந்தவர்கள் தான் தமிழரசு கட்சியினர் என இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் குறிப்பிட்டுள்ளார். போராளிகளின் புதைக்குழிகளில் நின்று கேவலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைக்குழிக்குள் கொள்ளாமல் பாதுகாக்க முடியாமல் நின்றீர்களே, வெட்கமில்லையா? எங்களை விமர்சிப்பவர்கள் அனைவரும் நாங்கள் போட்ட பாதைகளால் தான் செல்கிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு காவல்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை நேற்று பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சுபானி இம்ரானிடமிருந்து அச்சுறுத்தல் காணப்படுவதாக அண்மையில் தகவல் ஒன்று வெளியானது. இந்த நிலையில் தனது பாதுகாப்பு முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் காவல்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் ஊடகம் ஒன்று வினவியுள்ளது. இதற்கு பதிலளித்த அமைச்சர், தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
எனினும் இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க காவல்துறையினரால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அதனூடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலடைந்த காணியில் இருந்து வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் கல்கிசை காவல் பிரிவுக்குட்பட்டு ஹிலுதாகுட வீதியிலுள்ள வீடொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ரத்மாலனி மகிந்த ராகம வீதியைச் சேர்ந்து இருபத்தி மூன்று வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர் கடந்த முப்பதாம் தேதி இரவு வீட்டை விட்டு வெளியேறியிருந்த நிலையில் வீடு திரும்பாத காரணத்தினால் இது குறித்து அவரது சகோதரர்களில் ஒருவர் கல்கிசை காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். சடலம் நீதவான் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் பிரேத பரிசோதனைகளுக்காக களுபோவில வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு காரணமான சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கல்கிசை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலை ஹிமதுவ பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் srilanka பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அக்மீமன பிரதேச சபையின் வருமான அதிகாரியாக பணியாற்றிய ஒருவருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உணவடன பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு வர்த்தக உரிமம் வழங்குவதற்காக இருபத்தையாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த ஹோட்டலில் உள்ள ஒரு அறையில் லஞ்சம் வாங்கிக் கொண்டிருந்த போது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகள் குழுவால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் காலி பதில் நீதவான் லலித் பத்திரன முன்னிலையில் முற்பட்டப்பட்டதை அடுத்து மே ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இடது காலில் சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள சூரநகர் பகுதியில் யானை பாதுகாப்பு மின்சார வேலையில் சிக்குண்டு இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் சூரநகர் பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரன் ரவிச்சந்திரன், துரைநாயகம் சசிகரன் என்பவர்களாவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வயலுக்கு போடப்பட்ட யானை பாதுகாப்பு மின்சார வேலி சரி செய்து கொண்டிருந்த போது சசிகரனுக்கு மின்சாரம் தாக்கியுள்ளது. இதன் பின்னர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்து கிடந்தவரை ரவிச்சந்திரன் காப்பாற்ற முற்பட்ட போதே அவரும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இருவரும் மாமன் மருமகன் முறையுடையவர்கள் என தெரிய வருகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டு ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு தொகை தங்கம் மற்றும் வெள்ளி பதில் காவல்துறை மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அக்குரகுட ராணுவ தலைமையகத்தில் வைத்து இவை ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், ஈரான் எண்ணெய் அல்லது பெட்ரோல் கெமிக்கல் பொருட்களின் அனைத்து கொள்முதல்களும் இப்போது நிறுத்தப்பட வேண்டும். ஈரானில் இருந்து எந்த அளவு எண்ணெய் அல்லது பெட்ரோல் கெமிக்கல்களை வாங்கினாலும் அந்த நாடு உடனடியாக இரண்டாம் நிலை தடைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அமெரிக்காவுடன் எந்த வகையிலும் வணிகம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வாட்ஸ் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவியேற்றதை தொடர்ந்து அவருக்கு நெருக்கமான வட்டாரத்திலிருந்து ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டு எல்லைக்குள் நுழைந்த ஹமாஸ் அமைப்பினர் அங்குள்ள மக்களை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொலை செய்தனர். மேலும் இருநூற்றி ஐம்பது பேர் பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதனால் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடாத்த தொடங்கியது. பின்னர் நவம்பர் மாத இறுதியில் இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட்டது. டிசம்பர் மாதம் தொடக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறியதாக இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. சுமார் பதிமூன்று மாதமாக இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல் நடாத்தி வந்தது. கடந்த ஜனவரி இருபதாம் தேதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்று இருந்த நிலையில் பத்தொன்பதாம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏழு வார போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அப்போது பிணை கைதிகள் பலர் விடுவிக்கப்பட்டனர். அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனர்கள் விடுவிக்கப்பட்டனர். அத்துடன் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் காசாவிற்கு எடுத்துச் செல்ல இஸ்ரேல் அனுமதி அளித்தது. ஏழு வார போர் நிறுத்தம் நிறைவடைந்ததும் மேற்கொண்டு வந்த போர் நிறுத்தம் நீட்டிக்க பேச்சுவார்த்தை நடாத்தப்பட்டது. ஆனால் ஒப்பந்தம் ஏற்படவில்லை. இதனால் இஸ்ரேல் மீண்டும் காசா மீது தாக்குதல் நடாத்த தொடங்கியது. தங்களது பாதுகாப்பு வலயத்தை விரிவுபடுத்த உறுதி பூண்டுள்ளோம் என தெரிவித்தது. மேலும் காசா மக்களுக்கு உதவிப் பொருட்கள் செல்லும் அனைத்து பாதைகளையும் அடைத்தது. உதவிப் பொருட்கள் கொண்டு செல்ல தடை விதித்தது. இதனால் காசா மக்கள் பட்டினியால் வாடி வாடுகின்றனர். இந்த நிலையில் காசாவுக்கு உதவிப் பொருட்கள் ஏற்றிச் சென்ற கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக மால்டா அரசு தெரிவித்துள்ளது. மால்டா அருகே தாக்குதல் நடாத்தப்பட்ட அந்த கப்பலில் பனிரண்டு ஊழியர்கள் மற்றும் நான்கு பொதுமக்கள் காணப்பட்டனர். அவர்கள் உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என மால்டா அரசு தெரிவித்துள்ளது.
ஆனால் கப்பல் செல்ல முடியாமல் அதே இடத்தில் நிற்பதாகவும் மூழ்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதேபோன்று காசாவுக்கு உதவிப் பொருட்கள் கொண்டு சென்று துருக்கி கப்பல் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியது. இதில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக இஸ்ரேல் துருக்கி இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.